ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு blouse அப்படியே வச்சு டக்குன்னு ஒரு blouse cutting வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே வச்சு நீங்கள் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு வந்து மெயின் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா 85 சென்டிமீட்டர் வந்து இருக்குது. இந்த சைடில் வந்து நமக்கு ஓப்பன் சைடு கரப்பகுதி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை வந்து மடிச்சுக்கோங்க. ராயேஜ் இருந்தால் ஒரு லைன் போட்டுக்கங்க. எனக்கு அது ஈவனாக இருக்குது, அதனால கீழே மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கிறேன். இப்போ ப்ளவுஸோடைய பேக் ஹைட்டு வந்து பார்க்கணும். ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. இந்த சைடில் ஆம்ஹோல் சைடு இது இப்படி கிளாத்தை உதறி விட்டு இந்த மாதிரி நேராக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸோடைய ஹைட் வந்து நம்ம எடுத்துக்கணும். எப்பயுமே blouse வந்து நீங்கள் மார்க் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது நமக்கு இந்த ஃபோல்டிங் எஜ்ஜும் blouse அளவு ப்ளவுஸோடைய ஃபோல்டிங் எஜ்ஜும் ஈவனாக கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்குங்க. இந்த மாதிரி கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இடுப்பு சுற்றளவும் கரெக்டாக இருக்க மாதிரி, இந்த இடுப்பு சுற்றளவுலாம் கரெக்டாக அந்த பட்டி அளவுலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். blouse அப்படியே இருக்கட்டும், இதில் எதுவுமே நீங்கள் வந்து மாற்ற வேண்டாம். ப்ளவுஸாக ஒன்ஸ் வந்து வச்சுட்டிங்கன்னா அப்படியே இருக்கணும். அளவே மாற்றாமல் கிட்டத்தட்ட எல்லா அளவும் நம்ம பேக் சைடுக்கு தேவையான அளவு எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்க முடியும். ஆனால் ஷோல்டர் மட்டும் எப்பயுமே நமக்கு கொஞ்சம் முன்பக்கமாக வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த blouse வந்து பார்த்தீங்கன்னா ஏ சைஸ் blouse தான், கொஞ்சம் நார்மல் சைஸ் தான். இந்த மாதிரி இதை கழுத்தை அப்படி நேராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், நமக்கு சரியான அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே அரை இன்ச் தையலுக்காக வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இடுப்பு சுற்றளவு சரியான அளவை மார்க் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிங்கர் இந்த மாதிரி வச்சுட்டு டாட்டுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்கான அளவும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த blouse இன்னும் அப்படியே இருக்கட்டும். நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் அளவு மட்டும் எடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இப்படி ஃபிங்கர் வச்சுட்டு லைட்டாக ஆர்ம் ஹோல் சைடு மட்டும் லைட்டாக மட்டும் இழுத்துக்குங்க. கீழே ஒரு அளவு மார்க் பண்ணிக்கிங்க. இதில் நமக்கு ஸ்டிச்சிங் லைன் இங்கே இருக்குது, மேலே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் லைன் அரை இன்ச் மேலே எக்ஸ்ட்ரா தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர் வந்து நமக்கு சரியான அளவு வந்து மார்க் பண்ணணும். இதுக்கு மட்டும் என்ன பண்ணலாம், கழுத்துடைய அகலம் அதிகமாக போகாமல் இருக்க, லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக இது ஏ சைஸ் blouse அப்படின்றதுனால நமக்கு 2.5 இன்ச் வந்து நெக் ரவுண்ட் இருந்தால் போதும். அதை மட்டும் இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ நான் இதை வச்சிருக்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. எனக்கு கட்டிங் லைன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் லைன் இங்கே இருக்குது, கட்டிங் லைன் முன்னாடி வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி ப்ளவுஸ்லையும் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிருக்கிறது ஸ்டிச்சிங் லைன், இப்போ நான் ரேஞ்ச் விட்டு மார்க் பண்ணுறது கட்டிங் லைன். இந்த மாதிரி அளவுகளை வந்து ஃபர்ஸ்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் நெக்கோடைய ஸ்டிச்சிங் லைன் மார்க் பண்ணியிருக்கேன், மேலே ஒரு 1/4 இன்ச் இதுக்கு போட்டிருக்கேன், கட்டிங் லைனுக்காக வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இந்த அளவுகள் எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டிங் லைன், ஷோல்டரில் இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங் லைன், மேலே இப்போ நான் மார்க் பண்ணுறது கட்டிங் லைன். பேக் நெக்குக்கு இப்போ நான் வந்து மார்க் பண்ணுறது கட்டிங் லைன். அதே மாதிரி ஆம்ஹோல் உயரத்துக்கும் நான் மார்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன். இப்போ நான் மேலே மார்க் பண்ணுற லைன் தான் கட்டிங் லைன். இது வந்து பார்த்திங்கன்னா செஸ்டோட சரியான அளவு. இதில் இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விடணும். இதுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி இன்ச் டேப் வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் 1.5 இன்ச். ஏன்னா கரெக்டான கையளவில் உங்களுக்கு மார்க் பண்ண வரல அப்படின்னா இந்த மாதிரி 1.5 இன்ச் ஸ்கேல் வச்சுட்டு லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதனுடைய சரியான அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இதுதான் நமக்கு கரெக்டான இடுப்பு சுற்றளவு. ஆனால் இந்த ஆம்ஹோல் அளவு நேர் அப்படியே ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இது எதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணுறோம்னா நமக்கு ஃப்ரண்ட் அந்த டாட்டுக்கு தேவையான துணி லைட்டாக கிராஸ் போட்டுக்கலாம். இதை நம்ம லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த துணியை நம்ம லாஸ்ட்டாக ஃப்ரண்ட் டிராயிங் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் இந்த மாதிரி ஒரு மார்க் வந்து பண்ணிட்டு இந்த கார்னரில் வந்து கரெக்டாக 1 இன்ச் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சீடியை வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். சிடி அல்லது ஆம்ஹோல் ஸ்கேல் எதுவானாலும் சரி வச்சு மார்க் பண்ணிட்டு மேலே அரை இன்ச் விட்டுருக்கோம்ல, அதில் இருந்து ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கா அப்படின்றத ப்ளவுஸை வச்சே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு இந்த ஆம்ஹோல் வளைவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் வளைவு கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கு. மறுபடியும் நான் செக் பண்ணிக்கிறேன். எப்பயுமே ஆம்ஹோல் வளைவு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்ஸ்க்கு 2 டைம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். எனக்கு வந்து ஆம்ஹோல் வளைவு கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கு. ஓகே, அடுத்தது பேக் நெக்கும் நமக்கு ரவுண்ட் நெக் தான். அதனால வந்து சீரியை வச்சுட்டு அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணணும். எப்படி இடுப்பு சுற்றளவு, அதாவது சென்டர் அந்த டாட்டுக்கான அளவு, அது எப்படி மார்க் பண்ணுறதுன்னா இதோட சரியான இடுப்பு ரவுண்டோட மார்க் பண்ணிட்டு நெகத்தில் இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த சென்டர் இருக்குல்ல, இதில் வந்து இந்த சைடு 1 இன்ச்சு, சாரி இந்த சைடு அரை இன்ச்சும் இந்த சைடு அரை இன்ச், 1 இன்ச் வந்து டாட்டுக்காக எடுத்துக்கலாம். இந்த டாட்டுடைய ஹைட் அப்படின்றது ஒரு 4 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த டாட் இப்படியே மார்க் பண்ணிட்டா நமக்கு லாஸ்ட்டாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டான டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு சிசர் கட்டும், ஆம் ஹோல் ரவுண்டில் ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். இது ரெண்டாக அந்த பீஸ் வந்து மடிச்சுக்கலாம். சுருக்கம் இருக்க மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஸ்கேலில் தள்ளி விட்டுக்குங்க. ராயேஜ் எனக்கு ஈவனாக தான் இருக்கனால கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேலில் லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸோடைய ஸ்லீவ் லென்த் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவோடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றது கரெக்டாக வச்சு செக் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவோடைய லென்த் வந்து எடுத்துக்கங்க. சுருக்கம் இல்லாமல் வச்சு ஸ்லீவ் லென்த்து இது வந்து சரியான அளவு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டிங்க்கான லைன் வந்து விட்டுருக்கேன். அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு சரியான அளவு, அதுலேருந்து 1.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த ஆம்போல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை நேராக வச்சுட்டு லைட்டாக இந்த ஆம்போல் வளைவு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டிச்சிங் லைன் மேலே 1/2 இன்ச் தள்ளி நான் என்ன பண்ணியிருக்கேன், கட்டிங் லைன் வந்து போட்டிருக்கேன். இது அந்த சைடில் வர அளவு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை அப்படியே வந்து டிராயிங் பண்ணியிருக்கேன். இதில் இருந்து நம்ம 1.5 இன்ச் தையலுக்காக வந்து விட்டுக்கலாம். இது வந்து ஸ்லீவ் லென்த்து, இது வந்து நமக்கு அந்த கட்டிங் லைன். இப்போ இதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்காகவும் இதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்காகவும் எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இது கரெக்டாக இருக்கா அப்படின்றத இந்த மாதிரி நீங்கள் பேக் சைடு கட் பண்ணீங்களே அந்த பீஸில் ஷோல்டரை 1/2 இன்ச் வந்து மடிச்சுக்குங்க. அது நமக்கு ஸ்டிச்சிங்கில் போயிடும். இங்கே கரெக்டாக வச்சு பாருங்க. இப்போ நமக்கு கரெக்டாக இங்கே ஆம்ஹோல் ரவுண்டும் நமக்கு ஸ்லீவ்ல இருக்கிறதும் சரி, பேக் சைடு பீஸில் இருக்கிற அளவும் சரி, ரெண்டுமே கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. இதை அப்படியே வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்க அந்த பேக் சைடு பீஸை வச்சு இந்த டிராயிங் வந்து பண்ணிட்டேன். இப்போ இந்த பீஸ் வந்து எடுத்துடலாம். இந்த டிராயிங் ரொம்ப கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்கணமாக இருக்குது, அதனால் லைட்டாக மட்டும் இப்படி இறக்கி டிராயிங் பண்ணிக்கிறேன். ரொம்ப எனக்கு வந்து ஸ்லீவ் டிராயிங்கே வரல அப்படின்றீங்க அளவு blouse வச்சு இந்த மாதிரி போட்டுக்கங்க. இதுக்கு கீழே இந்த மாதிரி 1/2 இன்ச்சில் ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. இப்போ நான் இங்கே மார்க் பண்ணிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. கொஞ்சம் இன்னும் லூஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இன்னொரு ஆம்ஹோல் டெப்த்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்ல வந்து கொண்டு போங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது.
ஓப்பன் சைடு என் பக்கம் கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நேர் கட்டிங் blouse. இப்போ இந்த பேக் சைடு பீஸ் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், கரப்பகுதி நமக்கு எப்பயுமே வந்து தேவையில்லை. ஃப்ரண்ட் டிராயிங் பண்ணும்போது கரப்பகுதி தேவையில்லை. அதனால ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பேக் சைடு பீஸ் எடுத்து நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் நேர் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்லீவ் கட் பண்ண பகுதியிலிருந்து நான் வந்து பேக் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்க பீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த லைன் போட்டிருக்கோம்ல மடித்து தைக்கிறதுக்கு இடுப்பு லைன், அதோட இந்த பீஸை வந்து இப்படி மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு இதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதனுடைய அளவை மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே வச்சு எல்லா பக்கமும் வந்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக் மட்டும் நம்ம பிளவுஸில் இருக்கிறத வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸ்க்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நீங்கள் ரோலர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பேக் சைடு இருக்க பாக்ஸ் அப்படியே வந்து நமக்கு ஃப்ரண்ட்ல வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அதனுடைய ட்ரேஸ் உங்களுக்கு அப்படியே விழும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பீஸ் எடுத்துட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு வீடியோக்கு சரியாக தெரியல அப்படின்னாலும் எனக்கு நல்லா தெரியுது. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் சைடுடைய அளவு. இதுல இருந்து ஒரு அரை இன்ச் உள் பக்கமாக இறக்கிட்டு இப்படி ஒரு ஆம்ஹோல் டெப்த் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது என்னாகும், உங்களுக்கு முன்பக்கம் ஆம்ஹோல் லூஸ் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம பேக் பீஸை எடுத்துட்டு ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது இதோட மட்டும்தான் வந்து டிராயிங் இருக்கு. டிராயிங்கை நான் டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பேக் இடுப்புடைய அளவு. இதுல இருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் இடுப்பு அளவு, அதாவது முன்பக்கம் உயரம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் உயரம் வந்து எடுத்துட்டு இதுக்குமே ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இப்ப முன் கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேல ஷோல்டர்ல அரை இன்ச் கீழே இறக்கி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த அரை இன்ச்ல இருந்து ஃப்ரண்ட் நெக் எவ்வளவு தூரம் வருது அப்படின்றத வச்சுட்டு அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம்.
முன் பக்கம் நெக்கு வந்து நான் டிராயிங் வந்து பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம அந்த blouse வந்து எடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நெக் ரவுண்டு 2.5 வச்சோம்ல, அந்த நெக் ரவுண்டை இங்கே வந்து 2.5 வந்து வச்சுக்கலாம். இது வந்து ஏ சைஸ் blouse அப்படின்றனால 1.3, அதாவது 1.25 1.25 வந்து எடுத்தீங்கன்னா போதும். இப்போ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1.25 வந்து எடுக்கணும். 1.25 எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். நம்ம பேக் அளவு வந்து போட்டோம்ல, இடுப்பு சுற்றளவு, அதுல இருந்து 2.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது ஆல் சைஸ் பிளவுஸ்க்குமே நீங்கள் இந்த மாதிரி பேக் ஹைட்ல இருந்து 1 இன்ச் மைனஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த அளவுல இருந்து 2.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு அப்படியே அந்த we shape வந்து போட்டுக்கலாம். கீழே 1 இன்ச் அந்த வி மாதிரி வந்து டிராயிங் பண்ணிக்கலாம். இப்போ டாட்டோடைய ஹைட் அப்படின்றது ஃபர்ஸ்ட் டாட்டோடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பிளவுஸ்க்கு 2.75 வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா ஏ சைஸ் blouse தான். அடுத்தது முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரியான அளவை அப்படியே ரெண்டா வந்து மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கிங்க. இதுதான் நமக்கு வந்து சென்டர். இதுல இருந்து நான் வந்து இந்த கேப்ல இருந்து ஒரு 1.5 இன்ச் கேப் இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. 1.5 இன்ச். இப்போ 1.5 இன்ச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு இந்த கேப் வச்சா 1.5 இன்ச் வந்து இந்த சைடில் இருக்கு. ஆம்ஹோல் சைடு டாட் பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட் இருக்குல்ல, இந்த நேர் எடுத்து இந்த ஆம்ஹோல் சைடு எடுத்தோம்னா நமக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வரும். இதை அப்படியே நெகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு அந்த லைன் வந்து இருக்கு, அது நேர் அப்படியே டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். இந்த சைடில் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட், இந்த சைட்லையும் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட்டுடைய டிராயிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த சைடு அளவு நமக்கு பேக் சைடு வேணும் அப்படின்னா இதை லைட்டாக இந்த கார்னரில் மட்டும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மார்க்கிங் இருக்கு. இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் லைன் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஸ்டிச்சிங்க்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது, அதாவது புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு பக்கம் என்ன டாட்டோடைய அளவு பிடிக்கிறோமோ அதே அளவு தான் அடுத்த சைடும் நம்ம வந்து பிடிக்கணும்.
அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸும் ஒரு பீஸ் மேலே இன்னொரு பீஸ் வந்து அப்படியே வச்சுக்கோங்க. எல்லா அளவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்தது மீதி இருக்க பீஸ் என்ன பண்ணலாம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து எனக்கு கரப்பகுதி கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கறனால நான் இதை வந்து கட் பண்ணி விட்டுறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த பட்டியுடைய அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இந்த பீஸை வச்சுட்டு இந்த கிராஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கிங்க. மறுபடியும் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த அளவில் இருந்து அந்த we shape மட்டும் விட்டுட்டு இதில் இருந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிங்க. இதுதான் உங்களுக்கு பட்டியுடைய லென்த்து. இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஸ்கேல் எடு, அதாவது இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே வந்து வச்சுக்கலாம். பட்டி உயரத்துக்கு மட்டும் இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே அரை இன்ச் அதிகமாக 3 பக்கமும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் வந்து 3 இன்ச் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் 3 இன்ச் வந்து வச்சுக்கலாம். ரெண்டாவது பட்டி உயரம் 1.5 தான் இருக்குது. நான் வந்து 2.25 வந்து எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி உயரமும் 3 இன்ச் இருக்குது. அது அப்படியே 3 இன்ச் இங்கே வந்து வச்சுக்கலாம். நான் பட்டி ஷேப்காக என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் வந்து இன்னும் ஒரு 1/4 இன்ச் அதிகம் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான், 1/4 இன்ச் வந்து அதிகம் பண்ணிக்கலாம். பேக் சைடில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற பட்டி, பட்டன் பீஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு டக்குன்னு ஒரு blouse cutting ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.